கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மை உண்டாக்கினவரும் நம்மை உருவாக்கினவரும் நம்மை போஷித்து நம்மை பாதுகாத்து நம்மை ரட்சித்து ஆசீர்வதித்து வழி நடத்தி வருகிற நம் கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவரையும் நான் அன்போடு வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த காலை வேளையில உங்களை சந்திப்பதற்கு கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, கடந்த 2 வாரங்களாக நாம் பலிபீடம் என்கிற தலைப்பில் நம் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். ஏற்கனவே நம்ம நோவா எதற்கு பலிபீடம் கட்டினான், ஆபிரகாம் எதற்காக பலிபீடத்தை கட்டினான், ஈசாக்குனுடைய வாழ்க்கையில பலிபீடம் எதற்கு கட்டப்பட்டது, யாக்கோபு எதற்கு பலிபீடம் கட்டினான் என்று சொல்லிக்கொண்டு இந்த பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் கட்டி பலிபீடத்தை எதற்கு பயன்படுத்தினார்கள், அதன் மூலமாக அவர்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை நாம் தியானித்தோம். இந்த நாளில மோசே கட்டின பலிபீடம், இதனுடைய பின்னணி என்னன்னு சொன்னா, யாத்திராகமத்தின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 8 முதல் 16 வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், இந்த இடத்துல என்ன நடக்கிறது என்று சொன்னால், இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வழி நடத்தப்பட்டு இவர்கள் பாலும் தேனும் ஓடக்கூடிய கானானை நோக்கி கடந்து வரக்கூடிய வேளையில ரெவித்தீம் என்கிற பாளையம் இறங்கி இருக்கக்கூடிய வேளையில இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அமலேக்கியரோடு யுத்தம் பண்ணுகிறதற்காக கடந்து செல்லக்கூடிய வேளையில அந்த அமலேக்கியர்களோடு யுத்தம் பண்ணக்கூடிய வேளையில கிடைத்த ஒரு வெற்றிக்கு அடையாளமாக மோசே என்ன செய்கிறான் என்று சொன்னால், கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டுகிறான். நம்ம எல்லாருக்குமே இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில நடந்த சம்பவங்கள் எல்லாமே தெரியும். அதனால அவர்கள் என்ன சூழ்நிலையில் அந்த இடத்திலிருந்து எகிப்திலிருந்து வழி நடத்தப்பட்டார்கள், எப்படி அவர்கள் வழி நடத்தப்பட்டு அந்த வனாந்திர வாழ்க்கையாக இவர்கள் கடந்து வரக்கூடிய வேளைகளை இவர்கள் சுதந்திரிக்க வேண்டிய தேசம் என்ன தேசம் என்று சொன்னால், பாலும் தேனும் ஓடக்கூடிய ஆசீர்வாதமான தேசம். அந்த ஆசீர்வாதத்தை அவர்கள் சுதந்திரிப்பதற்கு முன்பதாக அநேக தடைகள், அநேக போராட்டங்கள், அநேக நெருக்கங்கள் வருகிறது. இந்த இடத்துல ரெவித்தீம் என்கிற இடத்துல இருக்கக்கூடிய வேளையில ஒரு யுத்தம் வருகிறது. அமலேக்கியர்களோடு ஒரு பயங்கரமான ஒரு யுத்தம் நடக்கிறது. அந்த யுத்தத்துல யுத்த வீரர்கள் எல்லாம் யுத்தம் செய்யக்கூடிய வேளையில கர்த்தர் என்ன செய்தார் என்று சொன்னால், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை தேவன் அந்த இடத்துல கொடுத்தது நிமித்தமாக அந்த வெற்றிக்கு அடையாளமாக மோசே என்ன செய்கிறான் என்று சொன்னால் ஒரு பலிபீடத்தை கட்டுகிறான். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. யாத்திராகமம் 17:15 நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், மோசே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவா நிசி என்று பெயரிட்டான் என்று சொல்லப்படுகிறது. யெகோவா நிசி என்று சொன்னால் கர்த்தர் என் ஜெயக்கொடியானவர் என்று பொருள். யெகோவா நிசி என்று சொல்லக்கூடியது கர்த்தர் என் ஜெயக்கொடியானவர். இஸ்ரவேல் ஜனங்கள் பெற்ற வெற்றிக்கு அடையாளமாக மோசே ஆண்டவருக்காக ஒரு பலிபீடத்தை கட்டுகிறான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில அநேக ஜெயங்களை நாம் பெற்றிருக்கிறோம். நம் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கக்கூடிய வேளையில, நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் மன்றாடக்கூடிய வேளையில, நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து நம்மை ஒப்பு கொடுக்கக்கூடிய வேளையில ஆண்டவர் நமக்கு அநேக ஜெயங்களை கொடுத்திருக்கிறார். ஒரு சில வேளையில நம்முடைய வாழ்க்கையில அல்லது நம்முடைய குடும்பத்தில் அல்லது நமக்கு விரோதமாக வந்த சூழ்நிலைகள் மத்தியில நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபித்த பொழுது ஆண்டவர் நமக்கு கொடுத்த வெற்றிக்கு நன்றி கடனாக நாம் என்ன செய்திருக்கிறோம் என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க கடனாளிகளாய் இருக்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவர் ஒரு சின்ன காரியத்தை செய்திருந்தா கூட நம்ம அந்த இடத்துல நாம் நன்றி செலுத்த மறந்து விடக்கூடாது. இந்த மோசே என்ன செய்கிறான் என்று சொன்னால், எதிரிகளுக்கு முன்பதாக நடக்கக்கூடிய யுத்தத்துல ஒரு பயங்கரமான ஒரு யுத்தம், அமலேக்கி ஆவி என்று சொல்லக்கூடியது இன்றைக்கும் கிறிஸ்தவ ஜனங்களுக்கு விரோதமாய் அல்லது ஆவிக்குரிய பிள்ளைகளுக்கு விரோதமாய் விசுவாச குடும்பங்களுக்கு விரோதமாய் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பொல்லாத அந்தகார ஆவிகள். இந்த அந்தகார ஆவிகள் அன்றைக்கு பாலும் தேனும் ஓடக்கூடிய கானான் தேசத்துக்கு வரக்கூடிய ஜனங்களை தடுப்பதற்காக செயல்பட்டது. ஆனால் கர்த்தருடைய ஆவியானுடைய பெரிய கிருபையினால யுத்த களத்தில் இருந்த யோசுவாவும் இஸ்ரவேல் ஜனங்களாகிய யுத்த வீரர்களும் ஒரு மனமாக யுத்தம் செய்யக்கூடிய வேளையில கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பெரிய ஜெயத்தை கொடுத்ததற்கு அடையாளமாக அவன் ஒரு பலிபீடத்தை கட்டி அந்த பலிபீடத்தை தொழுது கொண்டான். அந்த இடத்துல அதற்கு யெகோவா நிசி என்று பெயர். யெகோவா நிசி என்று சொன்னால் கர்த்தரின் ஜெயக்கொடியானவர். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அநேக ஜெயங்களை கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு ஜெயக்கொடியாகிய இயேசு நம்ம கூட இருக்கிறார். ஆனாலும் இன்றைக்கு நம்ம அநேக நேரங்களில் நாம் ஜெயம் பெற்ற ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை அல்லது ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கக்கூடிய நன்மையான ஆசீர்வாதத்தை பரிபூரணமாய் சுதந்திரிக்கக்கூடிய அநேக காரியங்களில நாம் இன்றைக்கு பின்வாங்கி இருக்கிறது நிமித்தமாக ஆண்டவரிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய அநேக ஆசீர்வாதங்கள் இன்றைக்கு தடையா இருந்து கொண்டு. ஆகையால் என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில யெகோவா நிசி, எனக்கு ஜெயக்கொடியானவர் என்னோடு கூட இருக்கிறார் என்கிற அந்த விசுவாசத்துல நாம் உறுதியா இருக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் நமக்கு ஜெயமாய் மாற்ற கர்த்தர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அதன் பிறகு நீங்கள் யாத்திராகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை நீங்க வாசித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், இந்த இடத்துல ஆண்டவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் பலிபீடம் கட்ட சொல்கிறார். தகன பலி, சமாதான பலிகளை செலுத்துவதற்காக ஆண்டவர் மோசேக்கு பலிபீடத்தை கட்ட சொல்லுகிறார் என்று சொல்லிக்கொண்டு நம்ம வாசிக்கிறோம். அதன் பிறகு 24ஆம் அதிகாரம் 4-6 வசனத்திலும் ஆண்டவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், ஒரு பலிபீடத்தை கட்டி கோத்திர பிதாக்களின்படி, அதாவது இஸ்ரவேல் கோத்திரத்தின்படி 12 தூண்களை நிறுத்தி அதுல வாலிபர்கள் பலி செலுத்தினார்கள். இரத்தத்தை பலிபீடத்தின் மேல் தெளித்து உடன்படிக்கையின் புஸ்தகத்தை வாசித்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம் என்று சொல்லிக்கொண்டு யாத்திராகமத்தின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 1 முதல் 8 வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தால் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, ஆண்டவருக்கு பலி செலுத்துவதற்கு பலிபீடம் கட்டி ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம் என்கிற ஒரு கமிட்மெண்ட் இஸ்ரவேல் கோத்திரத்துக்கு ஆதாரமாக 12 தூண்களை நிறுத்தி ஒரு பலிபீடம் கட்டப்பட்டது. அந்த பலிபீடத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்யறான்னு சொன்னா தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறாங்க. எதுக்குன்னு சொன்னா, நீங்க சொல்ற வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படி. இதற்குடைய பின்னணியை நான் உங்களுக்கு சொல்ல நான் விரும்பலை. ஏனென்று சொன்னால் அது ஒரு நீளமான ஒரு சத்தியத்துக்குள்ளால் உங்களை கொண்டு செல்ல வேண்டியது இருக்கும். சுருக்கமாக பலிபீடம் எதற்கு பயன்படுகிறது, பலிபீடத்தை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கோம். ஆகையால் இன்றைக்கு என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய பரிசுத்த சமூகத்தில் பலிபீடங்கள் எதற்கு கட்டப்படுகிறது, பலிபீடத்தினுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். மோசே கட்டின பலிபீடம் யெகோவா நிசி, கர்த்தர் எனக்கு ஜெயக்கொடியானவர். அடுத்தது தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்துவதற்கு கர்த்தர் பலிபீடம் கட்ட சொன்னார். மூன்றாவதாக கட்டின பலிபீடம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து நடப்போம் என்று பொருத்தனை செய்யக்கூடிய ஒரு பலிபீடமாக இருந்தது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம இருந்தோம்னு சொன்னா மட்டும்தான் நான் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நாம் பரலோகத்திலிருந்து விடுதலையோடு நாம் பெற்றுக்கொள்ள முடியுமே தவிர, நாம் உலக பிரகாரமான காரியங்களில் நம்ம இருந்தோம்னு சொன்னால் நிச்சயமாகவே நாம் ஒரு நாளும் தேவனுடைய மகிமையான ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்க்கையில நாம் சுதந்தரிக்க முடியாது. ஆகையால் நாம் எச்சரிப்போடு இருந்து இந்த பலிபீடம் என்று சொல்லக்கூடியது என்ன, இந்த பலிபீடத்தினுடைய நோக்கம் என்ன, இந்த பலிபீடம் எதற்கு பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதை நம்ம அறிந்து நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம வழி நடந்தால் மட்டுமே நாம் ஜெபிக்கிற ஜெபத்துக்கு பதிலுண்டு, நாம் ஜெபிக்கிற ஆராதனைகளுக்கு விடுதலை உண்டு, நாம் செய்யக்கூடிய காரியத்தில் கர்த்தர் நம்ம கூட இருந்து பெரிய காரியங்களை செய்ய கர்த்தர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்தபடியாக கிதியோன் என்கிற ஒரு மனிதன், நியாயாதிபதியாகிய கிதியோன் ஆண்டவருக்காக ஒரு பலிபீடத்தை கட்டுகிறான். நீங்கள் அதை நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 1 முதல் 24 வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தால் தெரியும். இந்த இடத்தில் இருக்கக்கூடிய சம்பவம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இஸ்ரவேல் ஜனங்கள் மீண்டுமாக பாவம் செய்து என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் 7 ஆண்டுகள் மீதியனுடைய கையில் இவர்கள் அடிமைப்படுத்தப்படுகிறார்கள். இவர்களுடைய தானியத்தின் விளைச்சல், இவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் மீதியனர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் கொள்ளையடித்து போய்விடுகிறார்கள். வெட்டுக்கிளிகளை போல வந்து எல்லாத்தையும் பற்றி கொண்டு போய்விடுவார்கள். அப்பொழுது அந்த கிதியோன் கோதுமை மணிகளை போரடித்துக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில கர்த்தருடைய தூதன் அவனுக்கு தரிசனமாகி ஆண்டவர் சொல்றாரு, நீ இஸ்ரவேல் ஜனங்களை மீதியனுடைய கரத்தில் நீ விடுவிப்பாய் என்று சொல்லக்கூடிய வேளையில இந்த கிதியோன் சொல்றான், நான் இஸ்ரவேல் ஜனங்களை எதனால விடுவிப்பேன் என்று சொல்லிக்கொண்டு பழைய சம்பவங்களை எல்லாம் ஞாபகப்படுத்துறான். கர்த்தர் எங்களை எகிப்திலிருந்து வழி நடத்தின தேவன் அல்லவா, அவர் எங்க கூட இருந்திருந்தான்னு சொன்னா எங்களுக்கு ஏன் இந்த பிரச்சனை எல்லாம் நடக்குதுன்னு சொல்லிக்கொண்டு, ஆனாலும் தேவதூதன் இவனுக்கு தரிசனமாகி சொல்லக்கூடிய வேளையில ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஒரு மனுஷனை முறியடிப்பது போல, ஒரு மனிதன் எப்படி முறியடிக்கப்படுவானோ அதுபோல நீ என்ன செய்வாய் என்று சொன்னால் மீதியனை முறியடிப்பாய் என்று சொல்லக்கூடிய வேளையில ஆண்டவரிடத்திலிருந்து அடையாளத்தை பெற்றுக்கொண்டு அந்த அடையாளத்தை இவன் சுதந்திரித்து என்ன செய்கிறான் என்று சொன்னால் அநேக ஜனங்களை அழைத்து இவன் கர்த்தருடைய சமூகத்தினால யுத்தத்துக்கு இவன் கடந்து செல்கிறான். மீதியனரை முறியடிக்கும்படியாக கடந்து செல்கிறான். அந்த மீதியனரை முறியடிக்கும்படியாக கடந்து செல்லக்கூடிய வேளையில அநேகர் அந்த இடத்துல தோற்று போய் விடுகிறார்கள். ஏறக்குறைய 30,000 பேர் போகிறாங்க. ஆனா 300 பேரை கொண்டு கர்த்தர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் அந்த மீதியனர் முறியடிக்கப்பட்டு இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த இடத்துல என்ன செய்யப்படுகிறார்கள் என்று சொன்னால் விடுவிக்கப்படுகிறார்கள். அங்க இவன் என்ன செய்யறான்னு சொன்னா ஒரு பலிபீடம் கட்டுகிறான். நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்துல கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், அங்கே கிதியோன் கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி அதற்கு யெகோவா ஷாலோம் என்று பெயரிட்டான் என்று சொல்லிக்கொண்டு, ஆண்டவருக்கு அவன் பலிபீடம் கட்டி யெகோவா ஷாலோம் என்று பெயரிட்டான். யெகோவா ஷாலோம் என்று சொல்லக்கூடியது சமாதானத்தின் கர்த்தர் என்று சொல்லிக்கொண்டு, என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்ததன் நிமித்தமாக எதிரிகளுடைய கைகளிலே இவர்கள் அடிமைப்படுத்தப்படுகிறார்கள். மீதியேனியர் என்கிற எதிரியின் கையிலே இவர்கள் அடிமைப்படுத்தப்படுகிறார்கள். இந்த எதிரிகளுடைய கையிலே இவர்கள் அடிமைப்படுத்தப்படுகிறது நிமித்தமாக இவர்களுடைய வாழ்வாதாரம், இவர்களுடைய சம்பாத்தியம், இவர்களுடைய வாழ்க்கையில வர வேண்டிய எல்லா ஆசீர்வாதங்களையும் இவர்கள் இழந்து போயிருக்கக்கூடிய வேளையில ஆண்டவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், கிதியோன் என்கிற ஒரு மனிதனை எழுப்புகிறார். அந்த கிதியோன் மூலமாக கர்த்தர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், இந்த இஸ்ரவேல் ஜனங்களை அந்த அடிமைத்தனத்திலிருந்து இவர் மீட்டெடுக்கிறதை நம்ம காண்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் அநேக வேளையில நம்ம பாவம் செய்து நம்ம அடிமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த பாவத்திலிருந்து இன்றைக்கு மீதியேனிய ஆவிகள் நம்முடைய வாழ்க்கையில பாவம் செய்து நம்மை அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த அடிமைத்தனத்திலிருந்து நாம் விடுவிக்கப்படுவதற்கு நம்முடைய உள்ளத்தை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நம் ஆண்டவர் விரும்பக்கூடிய ஒரு பிரியமுள்ள தேவன் விரும்பக்கூடிய ஒரு பிரியமுள்ள வாழ்க்கைக்கு நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுதுதான் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை நமக்கு என்ன செய்வார்னு சொன்னா வெளியே கொண்டு வருவார். இன்னைக்கு அநேக வேளையில நாம் தேவனுடைய ஆசீர்வாதத்தை இழந்து போவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அதை நம்ம செய்ய மாட்டோம். கர்த்தர் என்ன விரும்புகிறாரோ அதன்படி நம்ம நடக்க மாட்டோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில வைத்திருக்கக்கூடிய காரியங்களை நாம் சரியாக அறிந்து ஆண்டவருக்கு பிரியமுள்ள ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம் இன்றைக்கு அநேக நேரத்தில் நாம் செயல்படாமல் இருக்கிறது நிமித்தமாக நம்முடைய வாழ்க்கை அநேக இடங்களில் அடிமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அது நாம் செய்யக்கூடிய வேலையாக இருக்கலாம், அல்லது நாம் செய்யக்கூடிய பிசினஸாக இருக்கலாம், அல்லது நாம் செய்யக்கூடிய ஊழியமாக இருக்கலாம், அல்லது நம்முடைய குடும்ப வாழ்க்கையாக இருக்கலாம், அல்லது நம்முடைய சூழ்நிலைகளாக இருக்கலாம். ஆகையால் என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து ஒரு பூரணமான அல்லது ஒரு ஜெயமான அல்லது ஒரு மேன்மையான ஒரு ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், முதலாவது நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவருக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி நடப்பதற்கு நம்முடைய இருதயத்தை நம்ம ஒப்பு கொடுத்து தேவன் நம்மை கொண்டு செய்ய நினைக்கிற காரியத்தை அவருக்கு பிரியமாய் நாம் செய்யும் பொழுதுதான் நமக்கு விரோதமாக எழும்பி வரக்கூடிய சூழ்நிலைகள் அல்லது நமக்கு விரோதமாக கிரியை செய்யக்கூடிய அந்தகார ஆவிகளிலிருந்து கர்த்தர் நம்மை விடுவித்து அவர் நம்முடைய வாழ்க்கையில சமாதானத்தை கொடுப்பார், நம்முடைய குடும்பத்துல சமாதானத்தை கொடுப்பார், நம்முடைய வீட்டுக்குள்ளால ஒரு சமாதானத்தை கொடுப்பார், நம்ம செய்யக்கூடிய வேலையில சமாதானத்தை கொடுப்பார். எல்லாவற்றிலும் நாம் தேவனுடைய சமாதானத்தை நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அவர் என்ன நினைத்திருக்கிறாரோ அதன்படி செய்வதற்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுக்கும் பொழுதுதான் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில சமாதானத்தை கொடுத்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கார். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில போராட்டங்கள் இருக்கிறது, நெருக்கங்கள் இருக்கிறது, பாடுகள் இருக்கிறது, உபத்திரவங்கள் இருக்கிறது. இதிலிருந்து நாம் விடுவிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்பதற்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். இந்த கிதியோன் கர்த்தருடைய தூதன் அவனுக்கு தரிசனமாக கூடிய வேளையில இவன் பழைய கதையெல்லாம் சொல்றான், நாங்க அப்படி எப்படி ஆண்டவர் எங்களை வழி நடத்தி வந்தார், இன்னைக்கு அந்த ஆண்டவர் எங்க கூட இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனா கர்த்தர் அவனிடத்துல சொல்றாரு, நீ ஒரு மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியனரை முறியடிப்பா என்று சொன்னது போல அந்த வார்த்தையை அவன் விசுவாசித்து அதன் பிறகு அவன் அடையாளத்தை பெற்றுக்கொண்டு அவன் கடந்து செல்லக்கூடிய வேளையில ஜெயம் கிடைத்தது. அவன் ஆண்டவருக்காக என்ன செய்தான் என்று சொன்னால் ஒரு பலிபீடத்தை கட்டினான். அந்த பலிபீடத்துக்கு யெகோவா ஷாலோம், சமாதானம் தரும் கர்த்தர் என்று சொல்லிக்கொண்டு இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல ஊழியம் செய்த நாட்களில நல்ல அருமையான ஒரு வசனத்தை என் ஜனங்களுக்கு சொன்னார். இந்த உலகத்துல யாரும் தரக்கூடாத சமாதானத்தை உங்களுக்கு தருகிறேன் என்று சொல்லிக்கொண்டு அவருடைய சமாதானத்தை நமக்கு கொடுத்தார். இன்றைக்கு அந்த சமாதானம் நம்முடைய வாழ்க்கையில இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்தி ஆண்டவருக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கை வாழும் பொழுதுதான் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்வார் என்று சொன்னால் சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிட கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அந்த சமாதானம் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வருவதற்கு நம்மை நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்வார்னு சொன்னால் மேலான ஆசீர்வாதத்தை, மேலான ஐஸ்வர்யத்தை, மேலான கிருபையை தந்து அவருடைய சமாதானத்தின்படி அவர் நம்மை வழி நடத்தி அவர் நம்மோடு இருந்து நமக்கு மேலானவைகளை செய்ய கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆகையால் என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு யெகோவா ஷாலோம் ஆகிய சமாதானத்தின் தேவன் நம்மிடத்தில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்குள்ளால அந்த சமாதான கர்த்தர் வாசம் பண்ண வேண்டும். அந்த சமாதான கர்த்தர் வாசம் பண்ணுவதற்கு நாம் என்னென்ன காரியங்களை விடணும், என்னென்ன காரியங்களை நம்ம செய்யக்கூடாது, எந்தெந்த காரியத்திலும் நாம் விடுவிக்கப்பட வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு அதிலிருந்து நாம் விடுவிக்கப்பட்டு தேவன் விரும்பக்கூடிய ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை, தேவன் செய்யக்கூடிய காரியத்துக்கு நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது நிச்சயமாகவே உங்களுடைய வீடு யெகோவா ஷாலோமாக மாறும், உங்களுடைய வேலை யெகோவா ஷாலோமாக மாறும், நீங்க செய்யக்கூடிய பிசினஸ் யெகோவா ஷாலோமாக மாறும், உங்களுடைய ஊழியத்திலும் கர்த்தர் யெகோவா ஷாலோமாக இருந்து ஆண்டவர் உங்களை வழிநடத்த கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்தபடியாக தாவீது ஒரு பலிபீடத்தை கட்டுகிறான். இந்த சம்பவம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். 2 சாமுவேலின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 1 முதல் 25 வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், தாவீது சமஸ்த இஸ்ரவேலின் ராஜாவாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில இவன் அநேக எல்லாம் முழு இஸ்ரவேல் தேசமும் இவனுடைய கண்ட்ரோல்ல இருக்குது. இவனுக்கு கீழே இருக்கக்கூடிய வேளையில இவன் என்ன செய்கிறான் என்று சொன்னால், இஸ்ரவேல் தேசத்திலே யூதேயா தேசத்திலே இருக்கக்கூடிய எல்லா ஜனங்களையும் இலக்கம் பார்க்க வேண்டும், மக்கள் கணக்கெடுப்பு செய்ய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு ஒரு சட்டத்தை இவன் கொடுக்கக்கூடிய வேளையில ஜனங்கள் மேல தேவ கோபம் உண்டது. இந்த காரியம் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பா இருந்தது. இந்த காரியம் கர்த்தர் விரும்பாததா இருந்தது. அது நிமித்தமாக என்னவென்று சொன்னால் ஒரு பெரிய பொல்லாப்பு ஜனங்களுக்குள்ளால கடந்து வந்தது. அந்த பொல்லாப்பு கடந்து வரக்கூடிய வேளையில ஏறக்குறைய 70,000 பேர் அதுல செத்து போனார்கள் என்று சொல்லிக்கொண்டு நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். 70,000 பேர் செத்து போனாங்க. அப்பொழுது அந்த தாவீது என்ன செய்கிறான்? தாவீதினுடைய சமூகத்துல தீர்க்கதரிசி வந்து சொல்லக்கூடிய வேளையில தாவீது தன்னுடைய வாழ்க்கையில என்ன செய்யறான்னு சொன்னா ஒரு தீர்மானம் பண்ணுகிறான். எதிரியினுடைய கையில விழுவதற்கு பதிலாக கர்த்தருடைய கையில விழுவோமாக, ஏன் என்று சொன்னால் அவருடைய இரக்கங்கள் மிகவும் பெரியது என்று சொல்லிக்கொண்டு அவன் கர்த்தரை சார்ந்து கர்த்தருடைய தீர்க்கதரிசியாகிய இருக்கக்கூடிய காத் என்கிற தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தையை அவன் கேட்டு அதன்படி இவன் என்ன செய்கிறான் சொன்னால் எபூசியனாகிய அர்வானான் கணத்துல போய் ஒரு பலிபீடம் கட்டி ஆண்டவரை தொழுது கொள்வதற்காக அவன் அந்த மனிதனிடத்துல என்ன செய்கிறான்னு சொன்னா அந்த இடத்தை இவன் விலைக்கு வாங்கி அந்த இடத்துல ஆண்டவருக்கு என்று சொல்லிக்கொண்டு இவன் ஒரு பலிபீடத்தை கட்டுகிறான். பாருங்க, நீங்க வேதத்தை வாசித்து பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும். 2 சாமுவேலின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்குது. அங்கே தாவீது கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி சர்வங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தினான். அப்பொழுது கர்த்தர் தேசத்துக்காக அவன் செய்த வேண்டுதலை கேட்டருளி இஸ்ரவேலின் மேல் இருந்த அந்த வாதையை கர்த்தர் நிறுத்தினார் என்று சொல்லிக்கொண்டு தாவீது கர்த்தருடைய சமூகத்துல ஒரு பெரிய தவறு செய்து ஆண்டவருடைய மகிமையான பிரசன்னத்தினால அவன் ஆளுகை செய்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில சாத்தானால ஏவப்பட்டு ஒரு பெரிய தவறை செய்து இஸ்ரவேல் ஜனங்களை இலக்கம் பார்க்கக்கூடிய வேளையில அந்த தேசத்துல ஒரு பெரிய வாதை வருகிறது. அந்த வாதையின் நிமித்தமாக 70,000 பேர் செத்து போகக்கூடிய வேளையில இவன் என்ன செய்கிறான் என்று சொன்னால் அந்த தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவருக்காக இவன் என்ன செய்கிறான் என்று சொன்னால் ஒரு பலிபீடம் கட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடிய வேளையில கர்த்தர் என்ன செய்தார்ன்னு சொன்னால் அந்த பலிபீடத்துல இவன் செய்த ஜெபத்தை கேட்டு அந்த இடத்துல இருந்த வாதையை கர்த்தர் நிறுத்தினார் என்று. அநேக வேளையில நம்முடைய வாழ்க்கையில அநேக பிரச்சனைகள் நம்மை ஆளுகை செய்து வருகிறது. ஒரு பலகீனமாக இருக்கலாம், அல்லது ஒரு நெருக்கமாக இருக்கலாம், அல்லது குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையா இருக்கலாம். இந்த பிரச்சனைகள் நம்மளை கடந்து வரக்கூடிய வேளையில நம்மை நாம் ஆண்டவருடைய சமூகத்துல எப்படி நம்ம ஒப்பு கொடுக்கிறோம், ரொம்ப நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இன்னைக்கு அநேக வேளையில நம்ம ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து ஒரு வாக்குத்தத்தத்தை பெற்றிருக்கிறோம். அந்த வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறலைன்னு சொன்னா இம்மீடியட்டாவே நம்ம என்ன சொல்றோம்னு சொன்னா, ஆண்டவர் எனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தாரு, அந்த வாக்குத்தத்தம் என்னுடைய வாழ்க்கையில நிறைவேறலை. ஆனா அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறாமல் இருப்பதற்கு என்னுடைய வாழ்க்கையில நான் செய்த தவறு என்ன என்று சொல்லிக்கொண்டு நம்மை நாம் அநேக நேரத்தில் ஆராய்ந்து பார்ப்பது கிடையாது. இந்த தாவீது ஒரு தவறு செய்து இந்த தவறின் நிமித்தமாக என்ன நடக்கிறது என்று சொன்னால் முழு தேசத்தில் இருக்கக்கூடிய ஜனங்கள் செத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஜனங்கள் செத்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில தேவ கோபம் தேசத்தின் மேல, தேசத்தில் இருக்கக்கூடிய ஜனங்கள் மேல இருக்கக்கூடிய வேளையில இந்த தாவீது ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கிற, ஆண்டவரே நாம் பாவம் செய்தேன், என் தகப்பன் வீட்டார் பாவம் செய்தாங்க, இந்த ஆடுகள் என்ன செய்தது என்று சொல்லிக்கொண்டு அவன் ஆண்டவருடைய சமூகத்தில் மன்றாடக்கூடிய வேளையில கர்த்தர் தீர்க்கதரிசி அந்த இடத்துல அனுப்பி தீர்க்கதரிசியின் மூலமாக அவனுக்கு சொல்ல வேண்டிய ஆலோசனையை கடந்து வரக்கூடிய வேளையில இவன் அந்த ஆலோசனையை கேட்டு இவன் என்ன செய்யறான்னு சொன்னா ஆண்டவருடைய சமூகத்துல அந்த இடத்தை வாங்கி அந்த இடத்துல ஒரு பலிபீடம் கட்டக்கூடிய வேளையில கர்த்தர் அந்த நிமித்தமாக அந்த வாதையை நிறுத்தினார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்ம ரொம்பவும் ஒரு சில சூழ்நிலைகளுக்குள்ளால நம்ம கடந்து வரக்கூடிய வேளையில பயங்கரமான ஒரு குழப்பம் நம்முடைய வாழ்க்கையில அடிமைப்பட்டு கொண்டிருக்குது. என்னுடைய தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் மூலமாக அநேகர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனை இருக்கு. நான் ஒரு சில இடத்துல சொல்லுவேன், அவங்கள்ட்ட சொல்லுவேன், இந்த பிரச்சனை வர்றதுக்கு காரணமே நீ தான், இந்த பிரச்சனைக்கு முக்கியமாக காரணமே நீ தான் சொல்லிட்டு. கடந்த வாரத்தில் கூட ஒரு சகோதரி ஃபோன் பண்ணாங்க.
ஐயா, என்னுடைய சித்தி பையன் என்னிடத்துல 20 25 பவுன் ஜுவல்ஸை வாங்கி அவன் பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு வாங்கினா இன்னும் வரலாம் தரல, ஏமாத்திட்டாப்ல, நீங்கள் ஜெபம் பண்ணுங்க எனக்கு அந்த ஜுவல்ஸ் கிடைக்கணும்னு சொல்லிட்டு. நான் ஒரே வார்த்தையில் சொன்னேன், ஏமா தப்பு பண்ணது நீங்கம்மா, நீங்கள் தப்பு பண்ணிட்டு அவன் ஜுவல்ஸ் தரலன்னு சொல்லிட்டு நீங்கள் ஏன் சொல்கிறீங்க? நீங்கள் என்ன செய்திருக்கணும், அவன் பணம் தேவைப்படக்கூடிய வேளையில நீங்கள் முதல்ல ஜெபம் பண்ணி, ஆண்டவரே நான் அவனுக்கு உதவி செய்கிறது உம்முடைய சித்தமா, நான் இந்த காரியத்தை செய்யலாமான்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டு நீங்கள் அவனுக்கு செய்திருந்தீங்கன்னு சொன்னால் கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்வாருன்னு சொன்னால் அந்த காரியத்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக கொடுப்பார். நீ செய்ய வேண்டிய நேரத்தில் நான் உதவி செய்கிறது தப்பு என்கிற நோக்கத்தில் செய்யலை. வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, நீ உதவி செய்ய திராணி இருக்கும் பொழுது அதை செய்கிறவனுக்கு செய், அதை தகுதி உள்ளவனுக்கு செய், யார் அதை பெற்றுக்கொள்கிறதுக்கு தகுதியாக இருக்கிறானோ அவங்களுக்கு செய் என்று சொல்லிக்கொண்டு. அப்போ அந்த அம்மாட்ட சொன்னேன், ஏம்மா தப்பு செய்தது நீங்க அம்மா, இப்போ நீங்கள் வந்து ஜெபம் பண்ணி வந்து அதனால் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் கட்டாயம் அந்த ஜுவல்ஸ் உங்களுக்கு கிடைக்கணும், அந்த காரியத்தை நீங்கள் சுதந்திரிக்கணுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் நம்ம ஒரு தவறு செய்கிறதற்கு முன்பதாக அந்த தவறை செய்யாமல் நம்மை பாதுகாக்க வேண்டியது கிறிஸ்தவர்களுடைய கடமை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு அநேகர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், தவறு செய்துட்டு அந்த தவறை என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் மறைக்கிறதுக்காக ஜெபம் பண்ணுறாங்க. முழு பூசணிக்காயை எப்படி சோத்துக்குள்ளால மறைச்சி வைப்பாங்களோ அதே மாதிரி ஒரு பழமொழி இருக்குது. அதே போல் இன்றைக்கு அநேகர் செய்யக்கூடிய தவறை என்ன செய்கிறாங்கன்னா அப்படியே விழுங்கி விடுறாங்க. இன்றைக்கு என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த தாவீது தன்னுடைய வாழ்க்கையில அநேக விதமான காரியங்கள் இவனுடைய வாழ்க்கையில, இவன் பெரிய ராஜா, ஆண்டவருக்கு பிரியமுள்ள ராஜா, ஆண்டவரை நேசித்த ராஜா, ஆண்டவருக்காக வைராக்கியம் பாராட்டின ராஜா, கர்த்தரையே சார்ந்து வாழ்ந்தவன், கர்த்தருடைய சமூகத்திலிருந்து மகிமையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவன். ஆனால் ஆண்டவருடைய சித்தத்துக்கு விரோதமான ஒரு காரியம் அவனுடைய வாழ்க்கையில செயல்படக்கூடிய வேளையில ஒரு பெரிய வாதை தேசத்தின் மேல் அனுப்பப்பட்டது. அந்த வாதையின் நிமித்தமாக மடிந்து போகக்கூடிய வேளையில அவன் தன்னை தானே தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்தான், தன்னை ஆண்டுடைய கரத்தில் அர்ப்பணித்தான். ஆண்டுடைய சமூகத்தில் அவன் அர்ப்பணித்தது நிமித்தமாக கர்த்தர் அவனுடைய வாழ்க்கையில் என்ன செய்தார்னு சொன்னா அந்த இடத்துல ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டார் என்று சொல்லிக்கொண்டு நம்ம வேதத்தில் வாசனம். ஆகையால் என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் ஆண்டவரை தொழுது கொள்வதற்காக அல்லது ஆண்டவரை மகிமைப்படுத்துவதற்காக தெரிந்து கொள்ளக்கூடிய பலிபீடங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் தேவனுடைய பிரசன்னத்தினால வழி நடத்தப்படுவதற்கு நம்மை அர்ப்பணிக்கக்கூடியதாக இருந்தால் மட்டுமே நாம் பலிபீடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இன்னைக்கு அநேக வேளையில நாம் ஆலயத்தில் போய் நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம காத்திருந்து ஜெபிக்கிறோம், நம்முடைய குடும்பத்தில் நம்ம காத்திருந்து ஜெபிக்கிறோம், அநேக கூட்டங்களுக்கு நம்ம போகிறோம், அநேக எழுப்புதல் பெருவிழாவுக்கு போகிறோம், அநேக ஊழியர்களிடத்துல நம்ம ஜெபம் பண்றோம். இன்னும் எங்கெங்கெல்லாம் ஜெபம் நடக்குமோ, யார் யாரெல்லாம் ஜெபம் பண்ணுவாங்களோ எல்லா இடத்துலையும் நம்ம வந்து நான் ஜெபம் பண்றது தவறு என்கிற பாயிண்ட்ல உங்களுக்கு நான் சொல்லலை. கட்டாயம் நம்ம ஜெபிக்கணும், கட்டாயம் நம்ம கூட்டங்களுக்கு போகணும், கட்டாயம் நம்ம ஆலயத்தில் இருக்கணும். இவைகள் எல்லாம் நம்ம செய்தாலும் நம்ம ஆண்டவர் விரும்பக்கூடிய ஆராதனை, ஆண்டவர் விரும்பக்கூடிய ஜெபம், ஆண்டவர் விரும்பக்கூடிய வேதம் வாசிப்பு, ஆண்டவர் விரும்பக்கூடிய அர்ப்பணிப்பை நாம் தேவனுடைய பலிபீடத்தில் நம்மை ஜீவ பலியாக நாம் ஒப்பு கொடுத்தால் மட்டுமே நாம் தேவனுடைய ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்க்கையில நாம் என்ன செய்ய முடியும் என்று சொன்னால் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இன்னைக்கு நம்ம அப்படிப்பட்ட ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில இருக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில மேலான ஆசீர்வாதங்களை செய்து அவருடைய பலத்தினால கர்த்தர் நம்மை வழி நடத்த, அவருடைய பலத்தினால நம்மை மகிமைப்படுத்த கர்த்தர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆகையால் என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆபிரகாம் எதற்காக பலிபீடத்தை உண்டு பண்ணினான், ஈசாக்கு எதற்காக பலிபீடத்தை உண்டு பண்ணினான், யாக்கோபு எதற்காக பலிபீடத்தை உண்டு பண்ணினான், மோசே எதற்காக பலிபீடத்தை உண்டு பண்ணினான், தாவீது எதற்காக பலிபீடத்தை உண்டு பண்ணினான், நோவாவுடைய வாழ்க்கையில பலிபீடம் கட்டப்பட்டதன் நோக்கம் என்ன? ஒவ்வொரு பலிபீடங்களையும் நாம் தியானித்து பார்ப்போம் என்று சொன்னால் ஒவ்வொரு பலிபீடத்துக்கு பின்பதாகவும் ஒரு ஆவிக்குரிய ரகசியம் இருக்கிறது. அந்த ஆவிக்குரிய ரகசியத்தை அறிந்து நாம் ஆண்டவருடைய சமூகத்துல நாம் பலிபீடம் எதற்கு என்பதை நம்மை ஒப்புக் கொடுக்கும் பொழுதுதான் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய காரியத்தை, ஒரு மகிமையான காரியத்தை செய்து ஆண்டவர் நம்மை வழிநடத்த கர்த்தர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆகையால் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை தேவனுக்கு பிரியமுள்ள ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம ஒப்பு கொடுத்து ஆண்டவர் நம்மிடத்துல என்ன எதிர்பார்க்கிறாருங்கிறத நம்ம தெளிவாக அறிந்து அதன்படி நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலும் மேலான ஆசீர்வாதத்தை செய்து கர்த்தர் வழிநடத்த வல்லமை உள்ளவராயிருக்கிறார். நல்ல ஒரு சாட்சி எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. நான் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஊழியத்துக்கு போகக்கூடிய வேளையில அந்த ஊழியத்தில் இருக்கக்கூடிய சகோதரி சொன்ன ஒரு சாட்சி, ஒரு தம்பி, ஒரு குடும்பத்தில் ஒரு பையன் பிறந்து அந்த பையனுடைய சரியாக வளர்ச்சி அடையாமல் இருந்தது நிமித்தமாக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய வேளையில இந்த பெற்றோர் மிகவும் கலங்கி இருக்கக்கூடிய வேளையில ஒரு நாள் இவர்களுடைய திருச்சபையில ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு ஊழியக்காரர் வந்திருக்கக்கூடிய வேளையில அந்த ஊழியக்காரர் என்னன்னு சொன்னா, இயேசு கிறிஸ்துனுடைய ரத்தம், இயேசு கிறிஸ்துனுடைய சரீரத்துக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய சத்தியங்களை சொல்லி அவர்கள் என்ன செய்தார்கள் சொன்னால் கர்த்தருடைய வார்த்தையை அந்த ஆலயத்துல பகிர்ந்து கொண்டார்கள். அப்பொழுது இந்த சகோதரி என்ன செய்தாங்கன்னு சொன்னா, தனக்குள்ளால ஒரு விசுவாசத்தை கொண்டு வந்து ஆலயத்தை வந்து நல்லா பெருக்கி அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய மண், அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஜெப எண்ணெய் ரெண்டையும் எடுத்து என்ன செய்தாங்கன்னு சொன்னா, அதை வந்து இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரத்துக்கு அடையாளமாக மண்ணையும் இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தத்துக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த ஜெப எண்ணெயும் ஒன்று சேர்த்து இதை தன்னுடைய பையனுடைய சரீரத்தில் அவர்கள் என்ன செய்தார்கள்னு சொன்னால் பூசி அந்த பிள்ளையனுடைய சரீரத்துல பலகீனத்திலிருந்து ஒரு பூரணமான விடுதலையை பெற்றுக்கொண்டார்கள். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு ஆண்டவருடைய பலிபீடத்தை நாம் என்ன செய்யக்கூடாது என்று சொன்னால், தேவனுக்கு பிரியமுள்ள ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஆகையால் இன்றைக்கு இந்த பலிபீடம் எதற்கு பயன்படுகிறதுன்னு சொல்லி கொண்டு இன்றைக்கு நீங்க ஒப்பு கொடுத்தீங்கன்னு சொன்னா, இந்த தம்பி வாழ்க்கையில செய்த அதிசயங்களைப் போல உங்கள் வாழ்க்கையிலும் ஆண்டவர் மேலானவைகளை செய்து இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியத்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில செய்து உங்களை ஆசீர்வதிக்க கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, மனமகிழ்ச்சியான ஆண்டவரே, இந்த காலை வேளையில மீண்டுமாக தகப்பனே எங்களை முழுவதுமாய் உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆவியானவரே தகப்பனே, இந்த நாளில கூட ஆண்டவரே எங்களுக்கு தகப்பனே மோசே தகப்பனே உண்டு பண்ணின பலிபீடம், ஆண்டவரே கிதியோன் உண்டு பண்ணின பலிபீடம், தாவீது ராஜாவினால் கட்டப்பட்ட பலிபீடத்தை குறித்து கர்த்தர் எங்களுக்கு பேசினீர் அல்லவா ஆண்டவரே. மோசே தகப்பனே யெகோவா நிசி, கர்த்தர் எனக்கு ஜெயக்கொடியானவர் ஆண்டவரே தகப்பனே, கிதியோன் ஆண்டவரே யெகோவா ஷாலோம் என்கிற ஒரு பலிபீடம், சமாதானம் தரும் கர்த்தர் ஆண்டவரே இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளால ஒரு கொடிய வாதை வரக்கூடிய வேளையில தாவீது ராஜா கட்டின பலிபீடத்து நிமித்தமாக கர்த்தர் ஜனங்களுக்காக இறங்கி ஆண்டவரே அந்த வாதை நிறுத்தப்பட்டது போல இன்றைக்கு ஆண்டவருடைய பரிசுத்தமுள்ள வல்லமை ஆண்டவரே எங்கள் குடும்பங்களுக்குள்ளால இறங்கட்டும் ஆண்டவரே. எங்கள் குடும்பங்களுக்குள்ளால கர்த்தர் ஜெயக்கொடியா இறங்கி வருவீராக. கர்த்தர் எங்கள் குடும்பத்துக்குள்ளால யெகோவா ஷாலோமா இறங்கி வருவீராக ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில தகப்பனே நடைபெறுகிற எல்லா பலவானுடைய ஆதிக்கங்களும் முறியடிக்கப்பட்டு ஒரு சமாதானத்தின் நதி ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில கடந்து வரும்படி ஜெபிக்கிறேன். இதற்கு விரோதமாக எழும்புகிற எல்லா பலவானுடைய கிரியைகளையும் நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் நாங்கள் முறியடித்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவனுடைய பலன் இறங்கட்டும், தேவனுடைய கிருபை இறங்கட்டும், தேவனுடைய இரக்கம் இறங்கட்டும், தேவனுடைய தயவு இறங்கட்டும் ஆண்டவரே. இன்றைக்கு தகப்பனே இந்த தேவ செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதரன் மேல, ஒவ்வொரு சகோதரி மேல கர்த்தருடைய தெய்வீக மகிமை இறங்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய வல்லமை இவர்களை தொடுவதாக, உம்முடைய கிருபை இவர்களை தொடுவதாக. இவர்களுக்கு விரோதமாக எழும்பி வருகிற எல்லா துரைத்தன ஆவிகளையும் நாங்கள் இன்றைக்கு இயேசுவின் நாமத்தினால முறியடித்து உம்முடைய வல்லமை உள்ள நாமத்தினால நாங்கள் ஜெயம் எடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் ஜெயக்கொடியாய் இருந்து ஆண்டவர் தகப்பனே யெகோவா ஷாலோமாய் இருந்து விடுதலையின் ஆவியை ஆண்டவரே உம்முடைய குடும்பத்தில் கொடுத்து உமது பிள்ளைகள் ஆண்டவரை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறோம். இதற்கு விரோதமாக எழும்புகிற எல்லா துரைத்தன கிரியைகளும் இயேசுவின் நாமத்தினால முடங்கடிக்கப்படுவதாக. கர்த்தருடைய ஆவி எங்கே அங்கு விடுதலை. கர்த்தரே ஆவியானவர், நீர் தாமே உமது பிள்ளைகளுக்கு நம்பிக்கையின் தேவனாயிருந்து ஆண்டவரே கால் சிக்கிக் கொள்ளாதபடி காத்துக்கொள்ளுங்க அப்பா. தேவ கரம் கூட இருக்கட்டும் ஆண்டவரே. இன்றைக்கும் ஆண்டவர் தகப்பன் இந்த குடும்பங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சூழ்நிலைகளில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்து சரீர பிரகாரமான பலகீனமாக இருப்பார்கள் என்றால் விடுவிக்கப்பட்டு பூரண சமாதானத்துடன் நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதி கன மகிமை யாவற்றையும் நாங்கள் உம்மொருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் செபிக்கிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த தேவ செய்தி உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இந்த தேவ செய்தியினுடைய தொடர்ச்சியை நீங்கள் மீண்டுமாக அடுத்த வாரத்தில் கண்டு ஆண்டவருடைய நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்தலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால ஆண்டவர் அடியனுக்கு ஒரு சில ஆவிக்குரிய புத்தகங்களை எழுதும்படியான கிருபையை கர்த்தர் எனக்கு கொடுத்தார். அந்த புத்தகத்தை எழுதுவதற்கு கர்த்தர் அடியனுடைய உள்ளத்தில் அநேக நாட்களாய் பேசிக் கொண்டிருந்தாலும் முதல் முறையாக நான் அருமையான அன்பு அண்ணன் சாம் ஜெபத்துரை அவருடைய திருச்சபையில் ஒரு நாள் நான் பைபிள் ஸ்டடி அட்டன் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அண்ணன் மூலமாக ஆவியானவர் பேசினது நிமித்தமாக முதலாவதாக குடும்ப வாழ்க்கையும் குழந்தை பாக்கியம் என்கிற ஒரு புஸ்தகத்தை எழுதும்படியாக கர்த்தர் எனக்கு கிருபை செய்தார். இந்த புஸ்தகம் என்னவென்று சொன்னால், கிறிஸ்தவ குடும்பங்களில குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு எப்படி குழந்தை பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு ஆலோசனையை கர்த்தர் கொடுத்து இந்த புத்தகத்தை எழுதும்படியான கிருபையை கர்த்தர் கொடுத்தார். இது சகோதரன் சாம் ஜெபத்துரை அண்ணன் அவர்கள் மூலமாகவே பிரதிஷ்டை செய்து இது வெளியிடப்பட்டது. இதன் நிமித்தமாக அநேக குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு வருகிறார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அடுத்தபடியாக ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்தவ வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விசுவாசிகளும் ஆத்தும ஆதாயம் செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தில் ஒரு புத்தகத்தை எழுத கர்த்தர் உதவி செய்தார். இந்த புத்தகம் ஜெம்ஸ் மிஷன் ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிற அண்ணன் அகஸ்டின் ஜெபக்குமார் அவர்கள் கடந்த ஆண்டிலே பிரதிஷ்டை செய்து வெளியிட்டார்கள். இது ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்வது மட்டுமல்லாமல் ரட்சிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஆத்தும ஆதாயம் செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தில் ஆத்தும ஆதாயம் என்கிற தலைப்பில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய புத்தகம். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். அது மட்டுமல்லாமல் ஞானஸ்தானம் என்கிற தலைப்பில் ஞானஸ்தானத்தை குறித்தும், விழித்திருந்து ஜெபிப்போம் என்கிற தலைப்பில் ஒவ்வொரு அநேக ஜெப குறிப்புகள், குடும்பங்களுக்கான ஜெபம், ஊழியங்களுக்கான ஜெபம், திருச்சபைகளுக்கான ஜெபம், இன்னும் தேசத்துக்கான ஜெபம், தேச தலைவர்களுக்கான ஜெபம் என்று சொல்லிக்கொண்டு அநேக ஜெப குறிப்புகள் அடங்கிய ஜெப புஸ்தகத்தையும் வெளியிடும்படியாய் கிருபை செய்தார். இன்னும் அநேக புஸ்தகங்களை நான் எழுதி கொண்டிருக்கிறேன். ஒரு சில புஸ்தகங்கள் வெளியே வர இருக்கிறது. எங்களுடைய ஊழியத்திலிருந்து 2 மாதத்துக்கு ஒரு முறை வெளிவரக்கூடிய மீட்பரின் சத்தம் என்கிற ஒரு பத்திரிகை நாங்கள் வெளியிட்டு கொண்டிருக்கிறோம். இப்படியாக அநேக ஆவிக்குரிய புத்தகங்களை எழுதும்படியான கிருபை செய்தார். உங்களுடைய ஜெபத்தில் இன்னும் அதிகமான புத்தகங்களை எழுதுவதற்கு கர்த்தர் கிருபையும் பலனும் தரும்படியாய் ஜெபிக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.